Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நண்டு குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வந்து சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு சோம்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இது கூட ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம், அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. அடுத்து தக்காளி வந்து நல்லா 3 பெரிய தக்காளியாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இலைகளை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன். மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலா ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவி நண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ நண்டு தான் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவில் நல்லா கூட ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து நண்டு வந்து அந்த மசாலாவில் வேகட்டும். அதான் நண்டில் வந்து மசாலாலாம் ஏறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்புறம் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. எடுத்துகிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நண்டு வந்து மசாலாவில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி செம்மையாக இருக்குது. நம்ம இதோடய எடுத்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நமக்கு குழம்பு வேணுன்றதுக்காக அது கூட வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு எப்படி வேணுமோ அது மாதிரி வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து புளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குழம்பு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். வேக விட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நான் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் கொதி விட்டோம்னா சுவையான நண்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சளி பிடிக்காது. அதுக்காக அடிக்கடி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.